இருக்கிற எல்லாரை விட நீங்கள் குப்பையிலே கிடக்கிற வாழ்க்கையை போல உங்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகள் அவமதிக்கப்படுகிற பிள்ளைகளாய் காணப்படலாம். மற்ற குடும்பத்தையும் உங்களுடைய நண்பர்களையும் சொந்தங்களையும் இல்லையென்றால் கூட படிக்கிற பிள்ளைகளையும் பார்க்கும்போது உங்களுடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு குப்பையிலே இருக்கிறது போல இருக்கலாம். அவர்கள் உயர்த்தப்படுவதற்கு, வளருவதற்கு, சம்பாதிப்பதற்கு, இந்த உலகத்திலே சாட்சியாய் நிற்பதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருடம் ஆண்டவர் ஒரு கூட்டத்தை ஆசீர்வதிக்க போகிறார். ராஜாக்களோடு ஒரு கூட்டத்தை கர்த்தர் நிறுத்த போகிறார். பிரபுக்களோடு போட்டியிடுகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் நிறுத்த போகிறார். அந்த கூட்டம் சாதாரணமானவர்கள் அல்ல. வேதம் சொல்லுகிறது, குப்பையிலே இருந்து சிலரை எடுத்து, ஒதுக்கப்பட்ட சிலரை எடுத்து, ஒடுக்கப்பட்ட சிலரை எடுத்து கர்த்தர் ராஜாக்களோடு அமர செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம்.